எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வஞ்சிரம் மீனை வச்சு குழம்பு வைக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். ரெண்டு வெங்காயம். இப்போ மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வதங்கட்டும். ஒரு இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா தான் சீக்கிரமாக வதங்கும் வெங்காயம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா வதக்கணும். அப்போ தான் குழம்பு வாசனையாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுது. இப்போ குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன். இப்போ தேவையான புளி தண்ணி கலந்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். கிளறி விட்டு மூடி போட்டு வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
குழம்பு கொதிச்சுடுதா பார்க்கலாம். உப்பு காரம் டெஸ்ட் பண்ணிக்கிறேன். உப்பு காரம் சரியாக இருக்குது. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். வஞ்சிர மீன் மீன் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு, குட்டி மிளகா ரெண்டு தாளித்து போட்டுக்கலாம். மீன் வேகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுருவோம். மீன் வெந்துடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான வஞ்சிர மீன் குழம்பு ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.